வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்துக்கிட்டு ஒரு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயுமே ஒரு போட்டா போட்டு இது என்னது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம். அப்போ அதில் வந்து நிறைய பேர் ஏன்டா உனக்கு தெரியாதாடா, ஏன்டா எங்கள்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு அதை பற்றி அது பேர் மட்டும் இல்லை, அது முழு வரலாறு வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனால் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க நம்ம இதை பற்றி தான் டெய்லி அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடலில் உள்ள உயிரினம், அந்த உயிரினத்தை எப்படி சமைக்கலாம், அதில் எவ்வளோ முள் இருக்கும், அதில் எவ்வளோ சத்து இருக்கும், இதை குழந்தைங்க சாப்பிடலாமா, குழந்தைகள் சாப்பிடக்கூடாதா, வயதானவங்க சாப்பிடலாமா, இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதா, இப்படி இதை பற்றி நம்ம நிறைய தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணுறவங்க எந்த அளவுக்கு அதை வந்து நோட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி போஸ்டர் போட்டு இது ஒரு கேள்வியாக வைக்கிறோம். அதுக்குள்ள நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே அப்படி நம்மளே மெய் சிலுக்கிற அளவுக்கு பேர் சொல்கிறாங்க. நம்ம அதுவும் அதுக்கு வந்து பொதுவாக இங்கிலீஷில் ஒரு பேர் இருக்கும், ஒரு வேறு ஏரியாவில் ஒரு பேர் இருக்கும். ஆனால் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க நம்ம சைடு என்ன சொல்கிறோமோ அந்த பேரை அப்படியே அச்சசலாக சொல்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளை ரொம்பவே டீப்பாக ரொம்ப க்ளோஸாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நல்லா இதுலேயே தெரியுது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி நம்ம அதில் வந்து ஒரு போட்டாவுக்கு மட்டும் நம்ம இன்றைக்கி பதில் சொல்ல போகிறோம். நான் வந்து கையில் ஒரு பெரிய பிராணை இப்படி பிடிச்ச மணிக்க ஒரு போட்டா போட்டேன். இது என்னது, இதை கண்டுபிடிங்க, இதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் சூப்பராக சொல்லியிருந்தாங்க. இது வந்து டைகர் பிரான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா நண்பர்கள் பதில் சொன்ன நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்கள். அந்த டைகர் பிரான் அப்படின்னு சொல்கிறத சூப்பராக சொன்னாங்க. அது எவ்வளோ எடை இருக்கும் அப்படின்னு கேட்டேன். நிறைய பேர் அது நல்லா பெரிய போட்டாவில் இப்படி வச்சு பிடிச்சனால பெருசாக தெரிஞ்சிச்சனால நிறைய பேர் 1.5 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அப்படி இப்படி நிறையா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுலேயும் டைகர் பிரானை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்க மேக்சிமம் இது இவ்வளவு தான் வளரும்னு அதோடைய எடையை கரெக்டாக சொன்னவங்களும் இருக்காங்க. 1/4 கிலோ அப்படின்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க. உண்மைக்கே சூப்பர். அந்த 1/4 கிலோ சொன்ன நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த 1/4 கிலோ அந்த அந்த பிரான் எவ்வளோ இருந்துச்சுன்னா 245 கிராம். 1/4 கிலோவுக்கு வெறும் 5 கிராம் கம்மியாக இருந்துச்சு அந்த பிரானு. அந்த டைகர் பிரான் இது என்னது, இது எதுக்கு அதிகமானா, இந்த டைகர் பிரான் தான் பிரான்களே நம்பர் 1. கடல்லையே ஒரு அதிக விலைக்கு போகும்னா இந்த டைகர் பிரான் தான் போகும். இதுக்கு விலை நிர்ணயிக்கிற நான் கிடையாது, வெளிநாட்டில் உள்ள ஒருத்தவங்க வந்து இதுக்கான ஃபிக்ஸ்டு ரேட்டு இருக்கும். இந்த டைகர் பிரான் வந்து நீங்கள் எந்த கடைக்காரையில் போனாலும் ஒரே விலை தான் இருக்கும். இதுக்கு வந்து ஏற்றம் இறக்கம்லாம் இருக்காது. ஏன்னா இது வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் வந்து வாங்கிடுவாங்க. இப்போ மீனுனா ஒரு இடத்துல வந்து அதிகமாக வர்ற இடங்கள்ல வந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ரேட்டு கம்மியாக போகும். கம்மியாக வர்ற இடத்துல ரொம்ப டிமாண்டாக இருக்கிறனால அதிக விலைக்கு வராது. ஒரு போட்டு கடல் போனால் அதில் 1 கிலோ வந்தாலே ஆச்சரியம்தான். அந்த அளவுக்கு தான் இது இருக்கும். ஒரு டயத்துலலாம் இந்த இறால் நாங்கள் கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னேலாம் அப்போ இறால் வள தொழில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அந்த சின்ன இறால்கள் அதிகமாக வரும். ஏன்னா இறால்களுக்கு அப்பவுமே மீன்கள் எல்லா மீன்கள் உள்ள காலத்திலேயே இறாலுக்கு வந்து அதிக ரேட் வந்து அப்பவுமே இருக்கும். எல்லா மீன்களை விட இப்போ அப்போ 50 ரூபாய்க்கு போகிற டயத்துலையே 200 ரூபா 300 ரூபாய்க்கு இறால் போகும் அந்த டயத்தில். அதனால நம்ம இறாலுக்கு வந்து அப்போ அதிகமாக அந்த தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த டைகர் இறால் ஒரு இறால் வந்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு நானே 15,000 ரூபா 20,000 ரூபாய்க்கெல்லாம் விற்றுருக்கேன். ஏன்னா இந்த 20,000 ரூபாய்க்கு இது போகுதுன்னா அப்போ இதில் என்ன இருக்கும்? ஒருவேளை இதில் எதுவும் பெரிய மருத்துவ குணம் இருக்குமா? இல்லை இதுக்குள்ளே கறிக்குள்ளே எதுவும் ஒரு பிரமிப்பை கூட ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா? இல்லை இதோடைய சுவை வந்து ரொம்ப உச்சமாக இருக்குமா? அதனால தான் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது எதற்காண்டி வாங்குனாங்கன்னா, இந்த ஒரு இறால் வந்து முட்டையிட்டா ஒரு பண்ணையே நிரப்பக்கூடிய அளவுக்கு குஞ்சுகள் அந்த அந்த இறாலுலேருந்து பொறிக்கும். அதனால இது 20,000 ரூபாய்க்கு வாங்கினா அது லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள அதுலேருந்து கிடைக்கும், அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்கிறனால அந்த அளவுக்கு அதை வாங்கினாங்க. ஆனால் இப்போலாம் என்னென்னா பல பல மெத்தடுகளில் உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வளர்ப்புல. அதனால வந்துக்கிட்டு இந்த இறாலுடைய மதிப்பு வந்து அப்படியே சல்லுன்னு இறங்கி இன்னைக்கு வந்து மனித உணவு உண்றதுக்கு மட்டும் பயன்படுற ஒரு விலையில இருக்குது. அப்பமும் மீன்களுடைய உச்சமான ஒரு விலையில தான் இருக்குது. ஏன்னா அப்போ இருந்து இப்போ வர இந்த இறாலுடைய மதிப்பே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் இந்த இறால் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கும் இதோடைய சுவை அப்படின்னு. சாப்பிட்டதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாக வாங்கி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.